ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சக்கரவள்ளி கிழங்கை தான் பார்க்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்குல நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் விட்டமின்ஸ் ஏ பி சி அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை எங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக வீட்டில் வாங்கிட்டு வந்து சமைச்சிருங்க. இப்போது நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் ஆயில் ஆட் பண்ணி கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க இந்த சக்கரவள்ளி கிழங்கை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டு ஒரு மூடி போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே வெந்துடும். இது ஈஸியாக வேகக்கூடிய காய். இது பார்த்திங்கன்னா வெறுமனே வேக வச்சு கூட சாப்பிட்லாம். இது கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கக்கூடியது. இது அடிக்கடி உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணி இறக்கணுன்னா சுவையான சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி. நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.